ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றார். உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா 4 கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவார். இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு 3 கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த 4 கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. பொதுவா பாருங்க, மேசராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க கொஞ்சம் நிர்வாக பொறுப்பு மேசராசி என்பது கண்டிப்பா இருக்கும். ஏங்க நிர்வாக பொறுப்பு இருக்கும்? ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப நிர்வாக திறமை இவங்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்ல, மேசராசி என்னவே தைரியமான ராசியை சொல்றாங்க மேசராசியை. ஏன்னா இதுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அப்ப தைரிய சிந்தனை மேசராசி கிட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்க எப்போதுமே சரி தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரிய குணம் மேசராசிகிட்ட உண்டு.
இதுலையுமே பாருங்க, கொஞ்சம் விடாம முயற்சி பண்ணுவாங்க. இதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி மேச ராசி. தன்மானத்துக்காண்டி எதையுமே இழக்கக்கூடிய ராசி மேச ராசி சொல்றாங்க. அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுல்ல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல, இப்படி இருக்கணும் இப்படி வாழணுங்கிற ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் சுக்கிர பகவான் யோகமா கொடுப்பாருன்னா அவர் திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப இந்த கிரகம் ஒரு முக்கியமான கிரகம். சுக்கிர பகவான்கிறது ஒரு முக்கியமான கிரகம். ஆசையை காட்டக்கூடியது, வருமானத்தை காட்டக்கூடியது, மீன திடீர் யோகத்தை காட்டக்கூடியது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தை நல்லா இருந்தா அவங்களுக்கு யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா இதெல்லாம் அது சுக்கிர பகவான் தானே. அதனால இதை எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா மே மாசம் கரெக்டா 19ஆம் தேதி பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் சொந்த வீட்டுல உட்காந்துருக்காரு. சொந்த வீட்டுல சுக்கிர பகவான். அப்ப என்ன யோகம் இங்க இருக்கும் மட்டும் பாத்துக்குங்க. இதனால வரைக்கும் அவரு காலபுருஷனுக்கு உங்க ராசியிலே சுக்கிர பகவான் தான். இப்ப ரெண்டாம் பாவத்துக்கு சொந்த வீட்டுல அவரோட வீட்டுல ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு. அப்ப நிறைய ராசிக்கு நல்ல யோகங்கள் இருக்குது. பொதுவா மேச ராசி என்னை பொறுத்தவரை நல்ல யோகத்தை கொடுக்க போறாரு. இப்ப இந்த மாசத்துல கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சூரிய பகவான், குரு பகவான், பிளஸ் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் கன்னிகா ராசியில. அடுத்து பாருங்க சனி பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யும். உங்க ராசியில யாரு? புதன் பகவான் இருக்கார். இந்த சுக்கிர பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்துருவார். அவரும் உங்க ராசிக்கு வந்துருவார். அவரும் உங்க ராசிக்கு வந்துருவாரு. செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க பெயர்ச்சியாகி ஸ்ட்ரெயிட்டாக அவரு உங்க ராசிக்கு வர்றாரு. செவ்வாய் பகவான் கரெக்டா 1ஆம் தேதி, சாரி ஜூன் மாசம் 1ஆம் தேதி ஒரு பயிற்சியாகி வர்றாரு. மே மாசம் 19ஆம் தேதி சுக்கிர பயிற்சி. ஆனா ஜூன் மாசம் 1ஆம் தேதி தான் செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு வர்றாரு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கு. என்னை பொறுத்தவரையும் மேச ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு பலன்கள் இனிமே இருக்குது. மேச ராசிக்கு நல்ல பலன் இனிமே பார்க்கலாம். இனிமே கெட்ட பலன் பார்க்க சொல்ல முடியாது. மேச ராசியை பொறுத்தவரை எல்லாரும் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுடைய அதிபதியானவர் யாருன்னா செவ்வாய் பகவான் வந்து 12ஆம் பாவத்துல போய் மறைஞ்சிருந்தார். 12ஆம் பாவம் தான் ஜூன் மாசம் மட்டும் 1ஆம் தேதி மட்டும் அங்கதான் இருக்கிறார். 12ஆம் பாவத்து போனவன் என்ன விரயஸ்தானத்துல போய் ஏறிட்டார். யாரு இந்த ராகு செவ்வாய் சேரும்போது என்னென்ன ஒரு ஏமாற்றத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா எடுத்து பாருங்க. மேசராசி நிறைய ஒரு ஏமாற்றத்தை பார்த்திருப்பாங்க. ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாதவங்க மட்டும்தான் அந்த தடைகள், மற்ற எல்லாத்துக்குமே தடைகள் கிடையாதுங்க. யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லை அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தடைகளை கண்டிப்பா பார்த்திருப்பாங்க. விரைய செலவை நிறைய பார்த்திருப்பாங்க. குடும்ப ரீதியில நிறைய செலவுகளை, ஒரு இடமாற்றம், விரைய செலவுகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய ஒரு விரயத்தை பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் விரயஸ்தானத்துல குருவுடைய வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. அப்ப பணத்தை விரயம் பண்ணியிருக்கணும், இல்ல நண்பர்கள்ட்ட ஜாமீன் போட்டு மாட்டிருக்கணும், இல்ல கூட்டுத்தொகை பிரச்சனை வந்திருக்கும், இல்ல உடல் ரீதியா ஒரு தாக்கங்கள் வந்திருக்கலாம், காலில் அடிபடுறது, மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், ஒரு இட மாற்றங்கள், விரய செலவுகள் எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மேசராசியை கண்டிப்பா சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது. இனிமே பாருங்க, நல்லா நல்லா ஒரு மாற்றமா உங்களுக்கு வருது. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. என்னை பொறுத்த மேசராசிக்கு நல்ல ஒரு இடம் மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. இனிமே இந்த சுக்கிர பகவான் 2ஆம் பாவம் இருந்ததுனால எல்லாமே உங்களுக்கு யோகமா வருது. ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பாருங்க, நிறைய பேருக்கு வேலை மாற்றமே வந்திருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் வரப்போகுது. சுக்கிர பகவான் பயிற்சியில கண்டிப்பா வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே கிடைக்க போகுது பாருங்க இந்த மேசராசி என்பவர்களுக்கு. இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வேலை சம்பந்தமா உத்தியோக சம்பந்தமா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். ஏன் வேலை உத்தியோக மாற்றம் உங்களுக்கு வரும்? யார் ஆறாம் வீட்டது யார்? புதன் தானே. உங்க ராசி மேல இருக்காரா? உங்க ராசி மேல புதன் இருக்காரா? அப்ப வேலை உத்தியோக மாற்றம் உங்களுக்கு வருமா வராதா? கண்டிப்பா வரும். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாருங்க. புதன், அதாவது புதன் பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், சூரியனுடைய கால்கள் நிற்கிறார். உங்களுக்கு சூரியன் பஞ்சமாதி 5ஆம் வீட்டு அதிபதி. அவர் எங்க இருக்கார்? 2ஆம் பாவத்துல உட்காந்துருக்காரு. அப்ப அவருடைய நட்சத்திரத்துல போகும்போது கண்டிப்பா வேலை உத்தியோக மாற்றம் உங்களுக்கு வருது. ஒரு இடமாற்றம் பண்ண போறீங்க.
வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்ண போறீங்க. இந்த அமைப்பை அழகா கொடுக்குறாரு. நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், இல்லை வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இப்போ நீங்க சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி சூரியனுடைய கால்கள் நிற்கிறதுனால கண்டிப்பா ஒரு மாற்றங்கள் இருக்கு. அதுவும் விரையாதிபதியான சேர்ந்து குருவோட சேர்ந்து அந்த சூரியன் நிற்கிறார். அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க இடத்த மாத்துறது பண்றது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த புதனும் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் போய் சேர்ந்துருவார். யாரோட? சுக்கிர பகவானோட சேர்ந்துருவார். அப்போ ஒரு இடமாற்றம் கண்டிப்பா வருது. 31ஆம் தேதி, மே மாசம் 31ஆம் தேதி கண்டிப்பா போய் சூரியன், சுக்கிரன், புதன், குரு எல்லாமே இணையரா இருப்பாங்க. அப்போ ஒரு இடமாற்றத்தை கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். வேலை உத்தியோக இடமாற்றமா வேலை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நிறைய பேர் பண்ணிப்பீங்க, ஆல்ரெடி பண்ணிருப்பீங்க. ஏன்னா அந்த புதன் பகவான் அங்கே இருக்கிறதுனால ஆல்ரெடி பண்ணியிருக்கணும், இனிமே பண்ணுவீங்க. சுக்கிர பேச்சில் வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம் வரும் உங்களுக்கு, ஒரு இடத்தை மாத்திராப்புல வரும். வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூர் ரெண்டுமே சரி மாத்திக்கக்கூடிய அனுபவம் கண்டிப்பா இருக்கும். படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் இனிமேல் கல்விகளை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். கல்வியில நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு இருக்குது. எதிர்பார்த்ததை விட சூப்பரா இருக்கும் இனிமே கல்வி. இனிமே கல்வி தடப்படாது. ஏன் தடப்படாது? கல்விக்கு காரகன் யாருக்கு? புதன் பகவான் தானே. உங்க ராசியில இருந்து அவர் சூரியனுடைய கால்கள் வந்து சூரியன் எங்கே போயிருக்காரு? சுக்கிரோட சேர்ந்து ரெண்டாம் இடத்து அதிபதி சேர்ந்திருக்காரு. அப்ப இரண்டாம் வீட்டு அதிபதியோட சுக்கிரன் ஆசை கிரகத்தோட சேர்ந்து உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. ஏழுக்கும் அவர் தான் சுக்கிரன் அதிபதி. அப்ப படிப்பு கல்வி எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். இனிமேல் வரக்கூடிய காலம் இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறாங்க, எழுதுங்க, கண்டிப்பா எழுதுங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க வேலை எப்போ வரும்னா கரெக்டா பாருங்க, இந்த 31ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சி ஆயிடுவார். மே மாசம் 31க்கு அப்புறம் 19ஆம் தேதி இந்த பயிற்சி வருது. 31ஆம் தேதி புதன் பகவான் பயிற்சி ஆகும்போது கண்டிப்பா அரசாங்க தொடர்பு சம்பந்தமா முயற்சி பண்றவங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி சூரியன் போய் அரசாங்கம் இருக்கிறத தொடுறாரு சூரியன் புதன். அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? 100க்கு 100% கிடைக்கும். உங்க ஜாதகத்துல லக்னாதிபதியோட சூரியன் சேர்ந்து இருக்கணும். விதி ஜாதகத்துல உங்களுக்கு அரசாங்க தொடர்பு எழுதியிருக்கணும். பிறப்பு ஜாதகத்துல எழுதியிருந்தால் இப்ப நம்ம அரசாங்க வேலையை முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா அனுகூலமா வரும். அப்ப அரசாங்க தொடர்பு அரசு சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா கொடுத்துருவார். தொழிலே நல்ல லாபத்தை கொடுக்க போற. நீ எதிர்பார்த்த அளவுக்கு தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் லாபம் இனிமே கிடைக்கும். நீ எதிரே பார்த்துக்க முடியாது அந்த அளவுக்கு தொழில ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. மேசராசிக்கு தொழில நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குது. அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் தொழில் நல்லா இருக்கும்? காரணம், ரீசன், தொழிலுக்கு அதிபதி யார்? சனி பகவான் தானே. அவர் யாரு கூட இருக்காரு? யாருடைய நட்சத்திரத்துல போறாரு? குருவோட சாரத்துல போறாரு. குரு உங்களுக்கு எத்தனாம் பாவத்துல இருக்காரு? ரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. 2 10 கனெக்ட் ஆகுது பாருங்க. ரெண்டாம் வீட்டுல குரு இருக்காரு. 2 10 தான் தொழிலுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தான அதிபதி யாரா? சனி பகவான் தான். அவர் உங்க ராசியை பார்க்கிறாரு. சனி குருவோட கால்கள் யார் ஜாதகத்துல குருவும் சனியும் நல்லா இருக்கு, அப்போ தொழில் சூப்பரா இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சியில. ஏன்னா சுக்கிரனுங்கிறது தொழில் ஆசையை தூண்டி விட்டுருவார் உங்களுக்கு. அப்ப தொழில் நல்லபடியா கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, சூப்பரா இருக்கும், தடப்படாது.
என்னை பொறுத்தவரை வெளிநாடு வெளி சார்ந்த விஷயம் நிறைய முயற்சி பண்ணாலும் வெளிநாடு வெளி வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அங்கே போய் படிக்கிற கல்வி படிக்கிறீங்களா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி பிளான் இருந்த விட தயாரமாக பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை வரும். ஏன் வீடு இடம் பூமி வாங்கலாம்? காரணம் நாலாம் வீட்டுக்கு யாரு? சந்திர பகவான் தானே உங்களுக்கு. ரெண்டாம் பாதத்துல பாருங்க, சுக்கிர பகவான் சூரிய பகவான் உங்களுக்கு சேர்ந்துருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் அங்கே சேர்ந்துருவார். அப்ப கடன் வாங்கியாச்சு நீ வீடு கட்டணுங்கிற அமைப்பு வந்துடும். இடம் வாங்கி நீங்க வீடு கட்டணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும். வீடை மாத்துறது, இடத்த மாத்துறது எல்லாமே நீங்க மாத்திக்கலாம். அதுல உள்ள வில்லங்க பூர்வீக சொத்துல பூர்வீகத்துல ஏதாவது கவர்மெண்ட்ல ஒரு வில்லங்க இருக்கு பாத்தீங்களா, மேசராசிக்காரங்களாம் அவங்களாம் ஒரு ரிசல்ட் இப்போ கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம். கோச்சார கிரகம் சரியா இருக்கு. அப்ப தசாபதி சரியா இருந்தா சூப்பரா இருந்திருக்கும். யாருக்கெல்லாம் சுக்கிர புத்தி வந்தாலும் சரி எடுத்து பாத்துக்கோங்க, சுக்கிர தசை வந்தாலும் சரி ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க. ஏன்னா இப்ப நல்ல ஒரு யோகமான டைம் உங்களுக்கு வருது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே பண்ணிக்கலாம். இதுல எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அரசாங்க அரசியல் சம்பந்தமா நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க லைஃப்ல வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். நகை, பணம், வீடு, இடம், பூமி எல்லாமே வாங்குற யோகம் வருது. ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்குவீங்க. தங்கத்தோட கிரகத்தோட சேர்ந்து சுக்கிர பகவான் இணைச்சிட்டாருங்க. இப்ப நான் தங்கம் வாங்க போறேன், இல்லை இடம் வாங்க போறேன், கண்டிப்பா வாங்கிக்க. நல்ல ஒரு யோகத்தை இப்போ சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாமே சூப்பரா நல்ல ஒரு மாற்றத்தை வருது இந்த சுக்கிர பயிற்சியில நல்ல ஒரு மாற்றத்தை. ஏன்னா நிறைய பேர் மேசராசிக்காரங்க நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததும் மேசராசிக்காரர் தான். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்ததும் மேசராசிக்காரர் தான். அதனால சொல்றேன், உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் இப்போ இருக்குது. இதை கண்டிப்பா பயன்படுத்தினா நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த சுக்கிர பேச்சு உங்க வாழ்க்கையில எல்லாமே வசந்த காலமா காட்டுது பாருங்க. பெண்களுக்கெல்லாம் எல்லா வேலையும் உத்தியோகமும் நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரியும் நிறைய பேர் கேட்குறாங்களா ஜாதகம் பார்த்துட்டு, கண்டிப்பா 100க்கு 100% முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. இந்த எதிர்காலத்தை சூப்பரா பார்க்கலாம் லாட்ரி யோகத்தை. ஏன் அப்படி சொல்றேன்னா, ரெண்டாம் இடத்து சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆட்சி பலம். அஞ்சாம் வீடு அஞ்சாம் வீடு ஐந்தாம் வீட்டு அதிபதி தான் உழைப்பு இல்லாத காசே படாத வருமானம் பாங்க. அந்த அதிபதி ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நீங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா நல்ல ஒரு யோகங்கள் இருக்குது. ஜாதகத்தை தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலம் பார்க்கவும் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இவங்களுக்கு எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க தேவையான, ஒரு வேலையை பார்த்தவொடனே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி அஸ்வின்ட்ட இருக்கும். எங்கேயுமே இவங்களுக்கு பாருங்க, இனிமே எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கண்டிப்பா ஒரு இடத்த மாத்திருப்பாங்க. அது தொழில் ரீதியா வேலை ரீதியா கண்டிப்பா ஒரு மாற்றம் வந்திருக்கும் ஆல்ரெடி. இதுக்கு முன்னாடி வரும். இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம் கண்டிப்பா உண்டு. வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே மாத்துறது மாத்திக்கலாம் அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு. மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். கலை ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம் நடக்கலாம், கண்டிப்பா திருமணம் இனிமே முடிஞ்சிடும். அஸ்வினில பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமேல் எந்த ஒரு தடையும் வராது. ரெண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் ரெண்டுமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லா வரையாது, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க அஸ்வினியத்துல பிறந்தவங்க. அடுத்து பரணேசத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு டைம். உங்க அதிபதி ரெண்டாம் இடத்துல சூப்பரா அனுகூலமா அழகா உட்காந்துருக்காரு பாரு. இப்ப என்ன பண்ணுவார், வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு. இந்த சுக்கிர பேச்சில் பயங்கரமா இருக்கும். குடும்பத்தை பத்தி சிந்திப்பீங்க, கொஞ்சம் வருமானம் சேமிக்கிற எண்ணங்கள் இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப நாகரீகமா இருக்கக்கூடிய ஆள், ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய ஆள், நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இப்ப பாருங்க, வருமானத்தை பெருக்கி கொடுப்பாரு. வருமான இன்கம், வேலை, உத்தியோகம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அரசாங்கம் தொடர்பு போறிய, அரசியல் தொடர்பு போறிய, இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. யாருக்கு? பரணேசில பிறந்தவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளா இருப்பீங்க. உங்க தன்மானத்துக்கு ஏற்ற தைரியம் வருது. இப்ப அரசாங்கம் மூலமா, அரசு மூலமா அனுகூலம் கிடைக்குது. அரசாங்க வேலை கிடைக்குது, உயர் பதவி கிடைக்குது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்குது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்குது. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்குறீங்க. தொழில சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு வெற்றியா வருது. யாரு? கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான லைஃப். வரக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.